Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது twenty nine C Thiruvanmiyur to Perambur எப்படி ரீச் பண்ண போகிறோன்றதான் பார்க்க போகிறீங்க. இந்த bus ரூட் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நிறைய ஒன் வே ரூட்லாம் கிராஸ் பண்ணி தான் போக போகுது. அதனால இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கிறது இந்த bus ரூட் தான். இது ஒரு டெம்பரரி ரூட் தான். டூ இயர்ஸ் கழிச்சு நார்மல் பேக் டு ஃபார்ம் பழைய ரூட்டுக்கு வந்துடும். இப்போ வாங்க இந்த ரூட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே திருவான்மியூர்லேருந்து இந்த bus ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வாங்க ஒன் பை ஒன் என்னென்ன ஸ்டாப்பிங் இருக்குன்றதை அப்படியே பார்த்துட்டே போகலாம். திருவான்மியூர்லேருந்து வந்த உடனே உங்களுக்கு சிக்னலில் ரைட்டு கட் பண்ண உடனே உங்களுக்கு வர்றதாங்க ஜெயந்தி தியேட்டர் bus ஸ்டாப். இப்போது உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறதுனால நிறைய ரூட்டு பார்த்தீங்கன்னா ஒன் வேல தான் போயிட்டுருக்கு இந்த bus. இப்போது அடுத்ததாக bus நிற்கிறதாங்க அடையார் டிப்போ bus ஸ்டாப். நீங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே Chennai க்குள்ளே என்ட்ரு ஆகும்போது திருவான்மியூர் வந்து இறங்குனீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு டுவர்ட்ஸ் நுங்கம்பாக்கம் ஆகட்டும், பெரம்பூர், பொரசவாக்கம்லாம் போகிறதுக்கு இந்த ஒரு bus தாங்க மெயின் பஸ்ஸாக இருக்குது. அடுத்ததாக bus நிற்கிறது மலர் ஹாஸ்பிட்டல் bus ஸ்டாப். இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீலக்ஸ் டுவெண்ட்டி செவன் ருபீஸுங்க. இப்போது நம்ம கிராஸ் பண்ணுறது தாங்க இந்த அடையார் பிரிட்ஜு. பிரிட்ஜு தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது தான் Sathya studios bus stop. Twenty nine C வந்து உங்களுக்கு பெசன்ட் நகர்லேருந்தும் பெரம்பூருக்கு அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் திருவான்மியூர்லேருந்தும் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக bus இப்போ நிற்கிறது R K Mutt road bus stop. R K Mutt ரோடுக்கு அடுத்ததாக bus இப்போ நிற்கிறதாங்க Mandaveli B S N L office bus stop. இதுக்கு அடுத்ததாக bus உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போகாதுங்க, இந்த லெஃப்டில் கட் பண்ணி ஸ்ட்ரீட் வழியாக தான் போகும். பெரிய டிஸ்டன்ஸ் எல்லாமே ஒன்றுமே இல்லை. இப்போ இங்கேருந்து ரைட் கட் பண்ண உடனே உங்களுக்கு ஜாயிண்ட் ஆவர் தான் பார்த்தீங்கன்னா மந்தவெளி. சிஐடி குவார்ட்டர்ஸ் தாண்டின உடனே இப்போது bus ஸ்ட்ரெயிட்டாக தாங்க போயிட்டுருக்கு. இதில் ரைட்டு கட் பண்ண உடனே வர்றது தான் உங்களுக்கு Mandaveli bus stop. Mandaveli bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக உங்களுக்கு bus லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தாங்க கட்டாகி போயிட்டுருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் மயிலாப்பூரில் மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்குது. அதனால் bus இப்போது குளத்துக்கு முன்னாடியே லெஃப்ட்டு தாங்க கட் ஆகுது. இங்கே உங்களுக்கு இருக்கிறது தான் மயிலாப்பூர் bus ஸ்டாப்.
மயிலாப்பூர் bus ஸ்டாப் தாண்டி நீங்கள் போகும்போது உங்களுக்கு சாய்பாபா கோயில் வருங்க. இங்கே சாய்பாபா கோயில் எல்லாமே கோவில் புனரமைப்பு வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை தாண்டின உடனே ஒரு சின்ன பிரிட்ஜு வரும். அதுலேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே உங்களுக்கு போர்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த லேனில் நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு வர்றதாங்க நாகேஸ்வர ராவ் பார்க். இந்த Nageswara Rao park left cut பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் ரைட் ஹேண்ட் சைடில் லெஸ் கார்னர் bus ஸ்டாப்புங்க. இந்த bus ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா சைதாப்பேட்டை எம்ஆர்டிஎஸ் ரயில்வே ஸ்டேஷன் போகிறவங்கெல்லாம் போகலாம். இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது தான் இந்த விவேகானந்தர் காலேஜ். இங்கேருந்தும் ரைட்டு கட் பண்ணி தாங்க இப்போ bus போயிட்டுருக்கு. இந்த ரோடு லெஃப்ட்டு கட் பண்ண உடனே உங்களுக்கு வர்றது தான் திருவள்ளுவர் சிலை bus ஸ்டாப். அடுத்ததாக உங்களுக்கு இந்த அஜந்தா பிரிட்ஜு இடிச்சிட்டாங்க. பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி தாங்க இப்போ bus போயிட்டுருக்கு. அதில் bus இப்போது நிற்கிறதாங்க New Woodlands bus stop. New Woodlands hotel பக்கத்துலேயே இருக்கிறது தான் ஏவிஎம் ராஜேஸ்வரி. இப்போது இந்த பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே உங்களுக்கு வர்றதாங்க சோலா ஹோட்டல் bus ஸ்டாப். இந்த bus ஸ்டாப்பில் இறங்குனா சவேரா போகிறவங்கெல்லாம் போகலாங்க. அடுத்ததாக bus இப்போ நிற்கிறதாங்க Stella Maris college bus stop. Stella மேரிஸ்க்கு அடுத்ததாக உங்களுக்கு இருக்கிறது தான் செம்மொழி பூங்கா bus ஸ்டாப். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் ரோடு பார்த்தீங்கன்னா ஒன் வேவாக மாற்றிட்டாங்க. ஜெமினி பிரிட்ஜுக்கு கீழே வந்த உடனே உங்களுக்கு bus ஸ்ட்ரெயிட்டாக போகாதுங்க. இந்த ஜெமினி பிரிட்ஜு கீழே லெஃப்ட்டு வடபழனி போகிற ரூட்டில் தான் இப்போதைக்கு இந்த பஸ்ஸை திருப்பி விட்டுருக்காங்க. லெஃப்ட்டு திரும்பின உடனே உங்களுக்கு வர்றதாங்க M O P Vaishnava college bus stop. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த வள்ளுவர் கோட்டம் சிக்னல். இங்கேருந்து உங்களுக்கு ரைட்டு கட்டாயதாங்க இந்த bus போகுது. பொதுவாக அந்த பக்கம் ஒன் வே இல்லைன்னா ஷார்ட்டாகவே வந்துடலாம், போயிடலாம். பட் ஆனால் இப்போது இந்த சுற்றிக்கிட்டு தாங்க போகணும். அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது இந்த வள்ளுவர் கோட்டம் bus ஸ்டாப்பு தாங்க. இந்த டுவெண்ட்டி நைன் சி வந்து உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. டுவர்ட்ஸ் நீங்கள் அடையார் மலர் ஹாஸ்பிட்டலாண்ட இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெசன்ட் நகர்லேருந்து வர்ற பஸ்ஸும் நீங்கள் ஏறலாம். அதே நேரத்தில் திருவான்மியூர்லேருந்து வர்ற பஸ்ஸும் ஏறலாங்க. இப்போ அடுத்ததாக bus நிற்கிறது ஸ்டெர்லிங் ரோட் bus ஸ்டாப்புங்க.
ஸ்டெர்லிங் ரோடுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த சேத்துப்பட்டு சிக்னல். அடுத்ததாக bus நிற்கிறது சேத்பட் bus ஸ்டாப்புங்க.
ஆமாம். ஆ அதே தான் அதே தான். ஆ அதே தான் அதே தான் ஆ அதே தான்.
சேத்துப்பட்டு தாண்டின உடனே வர்றது தான் உங்களுக்கு இந்த சேத்துப்பட்டு பிரிட்ஜு. இதுக்கு கீழேயே இருக்கிறதாங்க Chetpet suburban railway station. Bridge ஏறின உடனே bus உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு போகாது, டுவர்ட்ஸ் ஸ்ட்ரெயிட்டாக கெல்லிஸ் போகிற வழியில் தாங்க இப்போது இந்த bus போயிட்டுருக்கு.
ஆ
எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஈகா சினிமாஸ். ஈகா தியேட்டர் தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த கேஎம்சி bus stop.
எப்போ வேணால் வாங்க. ஆமாம் ஆமாம்.
கேஎம்சிக்கு அப்புறமா உங்களுக்கு bus ரைட்டு கட் ஆகி தாங்க வரும். அடுத்ததாக bus நிற்கிறது கேஎம்சி ஹாஸ்பிட்டல் bus ஸ்டாப். இந்த கேஎம்சி ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்ததாக உங்களுக்கு bus ஸ்ட்ரெயிட்டாக தாங்க வந்துட்டுருக்கு. இந்த மில்லர்ஸ் ரோட் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஜாயின் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்சம் தியேட்டர் bus ஸ்டாப் தாங்க. மோட்சத்துக்கு அடுத்ததாக bus இப்போ டுவர்ட்ஸ் ஓட்டேரி ரூட்டில் தாங்க போயிட்டுருக்கு. இதில் வர்ற ஃபஸ்ட்டு bus ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா மேகலா தியேட்டர் bus ஸ்டாப்புங்க.
ஊரில் வந்துட்டியா?
இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்க இருக்க Otteri bus stop. Otteri bus stop முடிஞ்ச உடனே லெஃப்ட் திரும்பின உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழி ரெண்டாக பிரியும். லெஃப்ட்டில் போனீங்கன்னா அயனாவரம். Bus இப்போ ரைட் ஹேண்ட் சைடு போயிட்டுருக்குங்க. இதில் வரப்போகிற ஸ்டாப்பிங்னு பார்த்தீங்கன்னா ஜமாலியா bus ஸ்டாப். நெக்ஸ்ட் நீங்கள் இப்போ பார்க்கறது தான் Mangalapuri bus stop. Perambur railway ஸ்டேஷனுக்கு இந்த பக்கம் உண்டான bus ஸ்டாப் தாங்க இது. இங்கேருந்து நீங்கள் அயனாவரம்லாம் போகிறவங்கெல்லாம் போகலாம். இப்போ பிரிட்ஜுக்கு கீழேயே போய் தென் திரும்ப பிரிட்ஜு மேலே தாங்க போக போகுது bus. பிரிட்ஜ் டவுன் இறக்கத்திலேயே நீங்கள் பார்க்கறதா முரசொலி மாறன் பூங்கா. Bus இப்போ லெஃப்ட் திரும்பி நிற்க போகிறது பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் bus ஸ்டாப்புங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த ட்ராவல் வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு டுவர்ட்ஸ் பெரம்பூருக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக தான் இருக்குது. Twenty nine C, T twenty nine C, new தாழ்த்தள பேருந்து வசதி கூட இந்த ரூட்டுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. இந்த ரூட்டை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே வியூவர்ஸ், இந்த ஜேர்னியை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துப்பீங்க. இப்போ நான் பெரம்பூர் வந்து ரீச் பண்ணிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ட்ராவலிங் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. தமிழ் எழுத்துகளில் முதல் எழுத்து ஆ என்பதாகும். அதுபோன்றே இந்த உலகத்தில் முதன்மையாக இருப்பவன் கடவுள். எனவே கடவுளை வணங்கி நம் செயல்களை தொடங்க வேண்டும்.
Pebbles Tamil.